Hello friends, welcome to CASUAL with B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்த சீட்டு விற்பனையாளர் ticket collector போஸ்ட் வந்து அஃபிஷியலாக கவர்மெண்ட் சைட்லேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதை பற்றின more information and more post பற்றியுமே இந்த டி வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை லாஸ்ட் வரலும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிற நோட்டிஃபிகேஷனோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இதுதான். ஒன்றும் இல்லை, பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. உங்களோட பேர், அப்பா பேர், என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்க, அட்ரஸ்ஸு, இதெல்லாம் தான் வந்து கேட்டிருக்காங்க. ஈஸியாகவே வந்து ஃபில்அப் பண்ணி சென்ட் பண்ணலாம். இது கூட வந்து என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அட்டாச்மெண்ட் பண்ணணும் அப்படின்றதையும் கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்கள். டிசி வந்து பண்ணணும். லாஸ்ட்டாக எங்கே படிச்சிங்களோ அங்கே வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட எஜுகேஷன் சர்டிஃபிகேட் என்ன படிச்சிருக்கீங்களோ அதுக்கு கூடுதலாக ஏதாச்சும் நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த கம்ப்யூட்டர் சர்டிஃபிகேட், டைப் ரைட்டிங் அதெல்லாம் கூட இருந்தால் வச்சுக்கோங்க சார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு ஜெராக்ஸ் கேட்டிருக்காங்க, voter I D xerox, ration card xerox. ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் ருபீஸுக்கு ஒரு இந்த போஸ்ட் கவர் இருக்குல்ல, அதில் செவன்ட்டி ஃபைவ் ருபீஸுக்கு நீங்கள் வந்து ஸ்டாம்ப் ஒட்டி நீங்கள் அனுப்ப போகிறீங்களா அந்த கவரில் வந்து வச்சு அனுப்புங்க. ஏன்னா அவங்க வந்து கால் லெட்டர் வந்து அனுப்புறதுக்கு, சரிங்களா? அதனால் வந்து பார்த்துக்கோங்க. அதில் அட்ரஸும் வந்து எழுதிக்கோங்க, சரியா? நான் இதில் தமிழ்லேயே வந்து பார்த்துருப்பீங்க. மொத்தம் ஒன்பது விதமான போஸ்ட்டுகள். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இளநிலை உதவியாளர், நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, இளநிலை உதவியாளர் டென்த்து வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது. பேசிக் சேலரியே உங்களுக்கு எயிட்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கிடைக்கும். இது கூட அலவன்ஸுமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் அந்தந்த போஸ்ட்டுக்கு ரிலேட்டடாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அண்ட் சேலரியுமே வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்ன போஸ்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்றத வந்து பார்த்துடலாம். உதவி பொறியாளர் சிவில் கேட்டகரி, ஓகேவா, அசிஸ்டன்ட் இன்ஜினியர் கேட்டிருக்காங்க. அப்புறம் சீட்டு விற்பனையாளர், இதற்கு வந்து நீங்கள் டென்த்து வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது. டைப்ரைட்டிங் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க, ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதற்கு பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூபா வந்து சேலரி. இதில் சென்டரில் பார்த்தீங்கன்னா வேகன்சி டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்கன்னு நீங்கள் தான் முடிவு பண்ணணும். நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், ஓகேவா? அதுக்கேற்ற மாதிரி என்னென்ன போஸ்ட் இருக்குன்னா தமிழ் புலவர், உதவி மின் பணியாளர், பாரா, குருக்கள், காவலர், உதவி பரிச்சாரகர் இப்படின்ற நிறைய போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு சில போஸ்ட்டுகளுக்கு பார்த்தீங்கன்னா தமிழை வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதுமானது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. செக்யூரிட்டி போஸ்ட்டுக்கெல்லாம் அதெல்லாம் பார்த்துக்கோங்க. நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த அட்ரஸுக்கு தான் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து சென்னை மயிலாப்பூரில் இருக்கிற அருள்மிகு கபாலீஸ்வரர் திருக்கோயிலில் இருந்தால் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் டிசம்பர் இருபத்தி எட்டு அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் நேர்லேயும் போயிட்டு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து வாங்கிக்கலாம், ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நானும் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், சரிங்களா? ம் இதற்கான ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு வரல இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். இந்து மதத்தை சார்ந்தவங்க தான் இதற்கு வந்து விண்ணப்பிக்க முடியும். அதே மாதிரி ஒரு சில பேசிக் இன்ஸ்ட்ரக்ஷன் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு வாட்டி படித்து பார்த்தாலே புரிகிற மாதிரி தான் வந்து இருக்குது. பாருங்கள், உங்களுக்கு எந்த போஸ்ட்டு சூட்டபுளாக இருக்கோ அப்ளை பண்ணுங்கள். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.